காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. பணமேதான் படைச்சவன்பா, அந்த படைச்சவனுக்கும் இது தெரியுமப்பா. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் எப்போ எடுத்தாலும் எதுக்கு வேணாலும் பணம் தான் இங்கே பிரதானம். பணம் இல்லைன்னா வாழ்க்கையில் அடுத்த அடி ஒரு அடி கூட நம்மளால் நகர முடியாது. மறந்துடாதீங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அந்த காசை தான் எங்கே வாங்கலாம்? இதுதான் நம்ம எல்லாரோட மனசில் ஓடுற மில்லியன் டாலர் கேள்வி. பணம் இருந்தால் எதை வேணாலும் வாங்கலாம், ஆனால் அந்த பணத்தை நாம் எங்கே வாங்கலாம்? களவாடப்படாது, திருடப்படாது, பொய் சொல்லப்படாது. நேர்மையான முறையில் அந்த பணத்தை நாம் எப்படி உருவாக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம்? அழகாக ஒரு வியாபாரம் பண்ணலாம். அந்த வியாபாரம் வளர்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வியாபாரம் எந்த வியாபாரம் எதை எடுத்துக்கிட்டாலும் சரி, மார்க்கெட்டில் இங்கே பயங்கர போட்டி இருக்குது. எந்த ஒரு தொழிலை எடுத்துக்கிட்டாலும் சரி, சின்னதாக மளிகை கடையிலேருந்து பெரியதாக ஷோரூம் வரைக்கும், சின்னதாக ஜவுளி கடையிலேருந்து பெரிய ஷோரூம், பெரிய மிகப்பெரிய பலமாடி கட்டிடத்தில் இருக்க ஜவுளி கடையிலேருந்து இங்கே போட்டிகள் பலமாக இருக்குது. ஆனால் அந்த போட்டியான உலகத்தில் நாம் நம்மளுக்கான ஒரு இடத்த தக்க வச்சு நாமளும் நல்லபடியாக வாழணும், நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? வியாபாரத்தை ஒரு நேர்மையான முறையில் பண்ணணும். அப்படி பண்ணுனா, அதாவது நம்ம வாழ்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு யோசித்தா அது நல்ல வழி. அடுத்தவனை கெடுத்து நாம் எப்படி வாழலாம் அப்படின்னு யோசித்தா அது தவறான வழி. நம்ம வாழ்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து ஒரு சின்னதாக பெட்டி கடையாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காய்கறி வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, நாம் பண்ணக்கூடியதை நேர்மையாக இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழிலில் எந்த தொழிலாக இருந்தாலும் போட்டி இல்லாத தொழில் எதுவுமே கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு காய்கறி வியாபாரம் பார்க்கணுன்னா கூட தெருவில் இன்னைக்கு பல பேர் பல விதமாக வியாபாரம் பண்ணுறாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா டெக்னிக்காக 2 கிலோ தக்காளி 80 ரூபா அப்படிம்பாங்க, 1 கிலோ 40 ரூபா. ஆனால் 1 கிலோ 40 ரூபான்னு சொல்லி விற்காத வியாபாரத்தை 2 கிலோ வாங்கினா 80 ரூபா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் டெக்னிக்காக பேசி வியாபாரம் பண்ணுவாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதை மாதிரி நாமளும் ஒரு சின்னதாக சிறுசாக எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ணி ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சா, முதல்ல நாம் எந்த ஒரு பிஸ்னஸ், ஒரு சின்ன மளிகை கடை எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட உள்ள பொருட்கள் தரமானதாக இருக்கணும். மற்ற கடைகளில் வாங்குறதை விட நம்மக்கிட்ட தரமாக இருக்கணும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா விலை மலிவாக இருக்கணும்.
இப்போ உதாரணத்துக்கு எதிர்த்த கடையில் ஒரு மளிகை கடையாக இருக்கட்டு, எதிர்த்த கடையில் சீனி 40 ரூபா அப்படின்னா நம்ம ஒரு 39 ரூபா அப்படி விற்கலாம். அதுக்காக வேண்டி அந்த எதிர்த்த கடைக்காரங்க வியாபாரத்தையே கெடுத்துடணும் அப்படின்ட்டு 38 ரூபா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த 38 ரூபாயில நம்ம எப்போதும் கொடுக்க முடியுமா அப்படின்னு நல்லா முதல்ல யோசிச்சுக்கிடணும். அதே சமயத்தில் 40 ரூபாங்கிறது 39 ரூபா அப்படிங்க ஓரளவு நம்மளால் கொடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த ஒரு மார்க்கெட் ரேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஒரு தொழிலை பண்ணினோம்னா அது என்ன நடக்கும்னா வாடிக்கையாளர்களை நம்ம பக்கம் அதிகப்படியான வாடிக்கையாளர்களை ஈர்க்கும். அதுக்கப்புறம் நம்மளோட வியாபாரம் அப்படி மெல்ல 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 படிப்படியாக படிப்படியாக வளரும். மறந்துடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், நாம் வாழ்கிறதுக்கு என்ன வழின்னு யோசித்து வியாபாரம் பண்ணணுமே தவிர அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசித்து வியாபாரம் பார்த்தா நம்ம தான் கெட்டு போவோம். மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.